அடிவா சக்தி களை விட இந்த பரிவா சக்தி களை விட இந்த பரிவா சக்தி களை விட நிரந்தரமாய் পরিশ্রমிக்கும் நிரந்தரமாய் கரிசமிக்கும் நிரந்தரமாய் கரிசமிக்கும் ஜின்டாவா ஜின்டாவா இமேய் ஜின்டாவா இமேய் ஜின்டாவா அடிப்படி நடச்சோ குறைய கொடி நடச்சோ கொடி நட்சத்திரம் கொடி நட்சத்திரம் தங்கம் கொண்டு ஜோபிச்சவரே தங்கம் கொண்டு ஜோபிச்சவரே தங்கம் கொண்டு ஜோபிச்சவரே தங்கம் கொண்டு ஜோபிச்சவரே வீர இரத்த சாட்சிகளே வீர இரத்த சாட்சிகளே

زندہ اباد زندہ اباد گلاب زندہ اباد ارے بولو بولو آزادی ارے بولو بولو آزادی ارے بول بلایا آزادی